அது மட்டும் இல்லாமல் இந்த மீட்டிங்கோட முக்கியமான ஒரு முடிவுகள் எடுத்திருக்கோம். அதில் என்னன்னா, எல்லா துறைகளுக்கும் ஒரு பொதுவாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கொடுத்துருக்கோம்னா, அரசாங்கத்தோட ஸ்கீம்ஸ் எதுவாக இருப்பினும் அவைகளெல்லாம் பேம்ப்ளெட்டாக பிரிண்ட் செய்யப்பட்டு மக்களிடம் விநியோகிக்க வேண்டும். மக்கள் வந்து ஆன்லைன்லேயும் வாட்ஸ்அப்லேயும் அல்லது வந்து இன்டர்நெட்டில் போய் தெரிஞ்சுக்கிறத விட கிராம பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த ஸ்கீம் எல்லாம் பிரிண்ட் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். குறிப்பாக விவசாயிகள் பொறுத்த வரைக்கும், ஹார்டிகல்ச்சர் பொறுத்த வரைக்கும், வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் இது முக்கியமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். சில டிபார்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த டிஷாக்குள்ள எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இதை செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த மாவட்டத்தில் ஒரு பெருமைக்க பெரு தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக இந்த நூன் மீல் ஸ்கீம், அதாவது மத்தியானத்தில் மாணவ குழந்தைங்களுக்கு உணவளிக்கக்கூடிய வகையில் கிச்சன்களெல்லாம் சமைக்கிறாங்க. இந்த பாத்திரங்களையே அதே மாதிரி அந்த வளாகத்தெல்லாம் சுத்தம் பண்ண வேண்டும் என்று போன டிஷா மேலே நாங்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சோம். ஐசிடிஎஸ் என்ற டிபார்ட்மெண்ட் ரொம்ப தெளிவாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வாரத்துக்கு ஒரு நாள் நியமித்து அந்த வாரத்துக்கு சமையல் வேலைகள்லாம் முடிந்த உடனே பாத்திரங்களை எல்லாம் பூராக பளபளபளன்னு தேய்க்கக்கூடியதும், அதே மாதிரி அந்த வளாகத்தையும் பூராக சுத்தம் செய்யக்கூடிய ஒரு வேலையை அவங்களோட ஒர்க் ரொட்டீன் ஷெட்யூலில் அதை செஞ்சுருக்காங்க. அதனால் அது வந்து ஒரு பாராட்டத்தக்கது. அது உண்மையிலேயே மற்ற மாவட்டங்களும் இதை பின்பற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி கேம்புங்களை வந்து கண்டக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அதிகமான எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் அவங்கவுங்க மக்களிடம் திட்டங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில் கேம்புகளை கண்டக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ரேஷன் கடைகள் என்னென்னலாம் இந்த வேலூர் மாவட்டத்தில் ரேஷன் கடைகள் இருக்கோ ஒரு பெரிய பட்டியலை தயார் செய்து ஒவ்வொரு கடைக்கும் இந்த கடைக்கு கடை நம்பர் ஜீரோ ஜீரோ ஒன்ல இந்த கடைக்கு மேல் கூரை செய்யணும், ஜீரோ கடை நம்பர் ஜீரோ டூவில் லைட்டு போயிருக்கு, இந்த லைட்டை சரி பண்ணணும், த்ரீல வந்து இந்த பில்டிங் கொஞ்சம் பாழடைஞ்சு போயிருக்கு, இதுக்கு வந்து இடிச்சிட்டு புதிய பில்டிங் கட்டணும்னு சொல்லிட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ரேஷன் கடைகளும் ஒரு பட்டியல் தயார் பண்ணிட்டு அந்த ரேஷன் கடைகளுக்கு என்ன தேவை என்பதை ஒரு பட்டியல் தயார் பண்ணால் உடனடியாக அதுக்கான ஃபண்டுகளை ஒதுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி குறிப்பாக மக்களை அன்றாடம் பாதிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அரசாங்கம் திட்டங்களை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பான திட்டங்கள் மாணவர்களுக்கு கல்வி கடன், விவசாய கடன், மகளிர் சுய உதவி கடன் கடன்கள் இவெல்லாம் அரசாங்கம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த அந்த அவங்கெல்லாம் போய் பேங்க்கு கிட்ட போகும்பொழுது பேங்க் என்ன சொல்றாங்க, சிபில் ஸ்கோர் இருந்தாதான் உங்களுக்கு